கோளறு பதிகம் 8வது பாடல். வாழ்வில் மலை போல துன்பம், இடர்கள், தடங்கல்கள் இதெல்லாம் ஏற்படுது இல்லையா? இந்த பதிகத்தை பாராயணம் செய்கிறவங்களுக்கு அந்த மாதிரி பேரிடர் இடர் எதுவுமே அடியவருக்கு நேராது. ஆழ்கடலும் நன்மையே செய்யுங்கிற கருத்தை பார்க்கலாம். வேள்பட விழிசைதன்று விடை மேலிருந்து மடவாள் தனோடும் உடனாய் வான்மதி வன்னி கொன்றை மலர் சூடி வந்து என் உளமே புகுந்த அதனால். வேள்பட விழிசெய்தன்று, அதாவது மன்மதன் அழியும்படியாக நெற்றிக்கண்ணை திறந்த சிவபெருமான் அப்படிங்கிற பொருள்ல வருது. ஒரு சமயம் அவர் ஞான நிலையில இருந்தப்போ தூரத்திலிருந்து அவன் மீது மலர் அம்பினை செலுத்தினான் மன்மதன். இந்த ஸ்டோரி நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்போ சிவபெருமான் கண் திறந்து பார்த்து கோவத்தில் அவரை பொடி பொடியாக்கிட்டார். அதனால அவன் உருவம் இழந்துட்டான். அதுக்கப்புறம் ரதி அவனோட மனைவி ரொம்ப வேண்டிக்கிட்டா பகவான் கிட்ட, இதை மீண்டும் அவர் உயிர் பிழைத்து வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வேண்டுதலுக்காக இறங்கிய சிவபெருமான் திருப்பியும் காமனை மீண்டும் உயிர்த்தெழ செய்தார். அப்பேற்பட்ட கருணை வாய்ந்த சிவபெருமான் ரிஷப வாகனத்துல ஏறி மடவாள் தன்னோடும் உடனாய் உமையால் சகிதமாக ரிஷப வாகனத்துல வரார். அவர் ஜடாபாரத்துல வன்னி கொன்றை மலர் சூடி, சந்திரன் சூடிட்டு இருக்கார், வன்னி கொன்றை மலர் அதெல்லாமும் சூடிட்டு இருக்கார். இந்த மாதிரி ஒரு ரூபத்துல என் உளமே புகுந்த அதனால் எனக்கு என்ன நல்லது நடக்குது? ஏழ்கடல் சூழிலங்கை அரையன் தனோடும் இடரான வந்து நலியா ஆழ்கடல் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. இந்த 8வது பாடல்ல ராவணனை மென்ஷன் பண்றாரு. எப்பயுமே திருஞானசம்பந்தர் அவரோட பதிகங்கள்ல 8வதுல ராவணனை மென்ஷன் பண்ணுவார். ஏழ்கடல் சூழ் இலங்கை அரையந்தனோடு, இலங்கை எப்படி இருக்கு? ஏழு கடல்களால சூழப்பட்டிருக்கு. அதோட அரசன் ராவணன். அவர் அகந்தையினால விளையக்கூடிய இடர்கள். ராவணன் தன்னோட அறியாமையினால கைலை மலையினை எடுக்க முயன்றான். அப்ப அதோட மலையின் கீழ் அவனோட தலைகள் தோள்கள்லாம் நான் மாட்டிக்கிட்டு கொஞ்சம் அவஸ்தைப்பட்டான். அதுக்கப்புறம் ரியலைஸ் பண்ணிட்டான், ஐயோ நம்ம தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி தன் தவறை உணர்ந்து அதை பொறுத்தருளும்படி சுவாமி கிட்ட கேட்டுக்கிட்டான், இறைவன் கிட்ட. அதுக்கப்புறம் பாடல்கள்லாம் பாடினான். பகவான் சிவபெருமானை போற்றி நிறைய பாடல்கள்லாம் பாடினான். இதெல்லாம் கேட்டு ரொம்ப நெகிழ்ந்து போயிட்டார் சிவபெருமான். அதுக்கப்புறம் அவனுக்கு பின் அவருக்கு அருள் பாலித்தார். ஸோ நம்மளும் லைஃப்பில் எந்த ஸ்டேஜில் என்ன தப்பு பண்ணியிருந்தாலும் இதுக்கு முன்னாடி இல்லை இறைவனை நினைக்கவே இல்லை அப்படின்னாலும் ராவணன் மாதிரி நம்மளும் ரியலைஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் பக்தியில் சுவாமியை நினச்சோம், இந்த மாதிரி பாராயணம் பண்ணோம், பதிகம்லாம் படித்தோம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப கருணை உள்ள அந்த இறைவன் நம்மளுக்காக அந்த மக்கள் பிழைகளெல்லாம் புரிந்தாலுமே நம்ம கருணை காட்டுவான், நம்ம மேலே அனுகிரகம் பண்ணுவான் அப்படிங்கிற கருத்து நம்மளுக்கு புரியுது. ஸோ இந்த ராவணனுக்கு வந்த இடர்கள் மாதிரி எந்த இடர்களும் சிவனடியார்களுக்கு நேராது, வராது. அதற்கு மாறா நல்லதே நடக்கும். ஆழ்கடலும் நம்மளுக்கு துன்பம் கொடுக்காது, நலத்தையே கொடுக்கும் அப்படிங்கிற கருத்து.
தொடர்ந்து ஒன்பதாவது பாடல்.